அனைவருக்கும் வணக்கம். நான் jambu ananthi. இப்போ நீங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா கிச்சன் டூர் தான் பார்க்க போகிறீங்க. இது என் சிஸ்டரோட வீடு. அவங்க எப்பயுமே வீட்டையும் சரி எதையும் சுத்தமாக தான் வச்சுருப்பாங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். எவ்வளோ அழகாக அந்த பிளேட்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேலை செய்யக்குள்ள பாட்டு கேட்குறதுக்காக ஒரு ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இங்கே ஒரு ஸ்பீக்கரு, அதை வச்சு அப்படியே பாட்டு கேட்டுகிட்டே சமைக்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது. ஏன்னா இந்த கிச்சனில் வந்து சிங்க்கு கிடையாது. அதனால் இது மூடி வச்சுக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மிக்சி. இது சிங்க்கு கிடையாதுன்றதுனால அப்படியே பக்கத்துலேயே அவங்க பாத்திரம் தேய்க்கிற அந்த இடம் இருக்கும். அதனால் பாட்டு கேட்டுகிட்டே அப்படியே பாத்திரம் தேய்ப்பாங்க. அந்த ஸ்பீக்கரை வச்சு அப்படியே பாட்டு கேட்டுகிட்டே வைக்கிறது. சாப்பாடெல்லாம் சமைச்சி கீழே ஒரு துணி போட்டு எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். எப்பயுமே அடுப்பை தொடச்சி க்ளீனாக வச்சுருப்பாங்க. காணொலிக்காக இந்த விளாக் எடுக்கிறதுக்காக மட்டும் இல்லை, எப்போ வந்தாலுமே அவங்க வீடு க்ளீனாக தான் இருக்கும். அந்த கேஸை கூட மண்ணுக்குன்னு எதுவும் இல்லாமல் கழுவி அதுக்கு ஒரு ஸ்டாண்ட் போட்டு க்ளீனாக வச்சுருப்பாங்க. அழுக்காக சிலிண்டர் எடுத்தால் கூட க்ளீன் பண்ணி கழுவிடுவாங்க. குக்கருக்கு ஒரு தனி ரேக்கு, பாத்திரம். இப்போ வாட்டர் பாட்டிலில் தான் தண்ணி குடிப்போம். அந்த தண்ணி குடித்து முடித்ததும் மீந்ததை வந்து போட்டு வைக்கிறதுக்கு அதுக்கு ஒரு தனி டப்பா. இதை பாருங்கள், அந்த வாட்டர் பாட்டில் ஃபில் பண்ணியிருக்கா, அதை வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அருவாமனைக்கு ஒரு தனி செக்ஷன், கரண்டி மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு தனி ரேக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு அந்த பூண்டு, தக்காளியை கழுவி தொடச்சி காய வச்சு உலர்த்தி தான் அவங்க எதாக இருந்தாலும் யூஸ் பண்ணுவாங்க. தக்காளியை வாங்கி கழுவி ஒரு துணி வச்சு துடைப்பாங்க. எங்கள்கிட்ட பேசிக்கிட்டே அப்படியே துடைப்பாங்க. பாத்திரம் அழுக்காக அழுக்காக அந்த பாத்திர கொடியில் போட்டுப்பாங்க. டம்ளர்லாம் எவ்வளோ ஆர்கனைஸாக அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். மேலே இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். டப்பாக்கெல்லாம் பாருங்கள், ஒன்று ஒன்றுக்கு பேர் எழுதி அழகாக வச்சு அதை அப்படி தான் மெயின்டைன் பண்ணுவாங்க அவங்க எப்பயுமே. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீவராகவே இருந்தாலும் சரி, எவ்வளோ ஜுரம் இருந்தால் அந்த கேஸ் கட்டரெல்லாம் பாருங்கள், ஒன்றுக்கு எத்தனை வச்சுருக்காங்கன்னு. அப்பப்போ அடுப்பை தொடச்சி அப்பப்போ மாற்றி மாற்றி வைக்கிறதுக்கு கேஸ் கட்டரே யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். எத்தனை இருக்குது பாருங்கள். அது ஜார்ஸுக்கு தனியாக ஒரு செக்ஷனு, மசாலா ஐட்டம்லாம் போட்டு வைக்க தனி ஒரு செக்ஷனு. அவங்க வந்து எப்பயுமே ஜுரமே அடித்தாலும் சரி, ஃபீவராகவே இருந்தாலும் சரி, எந்த ஒரு வலியாக இருந்தாலும் சரி, தினம் பாத்திரம் தேய்ச்சி துணி துவைப்பாங்க. எனக்கெல்லாம் ஜுரம் அடிச்சதுன்னா நான்லாம் அந்த அளவுக்கு எழுந்திருக்க மாட்டேன். இந்த இடம் கிரைண்டர் இருந்துச்சு, இப்போ மாற்றிட்டாங்க கிரைண்டரை. உங்களுக்கு பிடிச்சிருந்து நீங்கள் வந்து வீடு டூர் கேட்டிங்கன்னா, ஹோம் டூர் கேட்டிங்கன்னா நாங்கள் அப்போ வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக காட்டுறோம். எப்பயுமே வீடு இவ்வளோ க்ளீனாக தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃப்ரிட்ஜு பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜை பாருங்கள், க்ளீன் கொச்சாமச்சான்னு வச்சுருக்காம நல்லா க்ளீனாக தினந்தோறும் அவங்க பையனை வந்து ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண வச்சுருவாங்க. இவங்க பாத்திரம் தேய்ச்சிட்ருப்பாங்க. அவன் தினந்தோறும் ஃப்ரிட்ஜு ரொம்ப கச்சாமச்சான்னு வச்சுக்காம பாருங்கள், இதில் தான் நெயில் பாலிஷ் வச்சுருக்கோம். அப்படியே பாருங்கள், பால் ரொம்ப அதிகம்லாம் இல்லை, சோயா சாஸ் அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள், டொமேட்டோ சாஸ் அப்படியே பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே அந்த இது ஸ்டோர் ஃபுல்லாக புளி, அது ஃபுல்லாக புளி. இதெல்லாம் கண்டெய்னரில் எல்லா பொருளையும் வச்சுருக்காங்க. சும்மா மாவு தேவையில்லாமல் மீதம் மீறுற மாரிலாம் எதுவும் செய்கிறதில்ல, அப்படியே கரெக்டாக செஞ்சு அது ஃபுல்லாக புளி இருக்கிறதுனால இதில் வெஜிடபிள்ஸ் அந்த கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி இது வச்சுருப்பாங்க. எங்கள் சேனல் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.